காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்ற தேவர் சமூக பெண்களிடம், உங்கள் ஊரில் ஆண்களே இல்லையா, நீங்கள் எல்லாம் புகார் கொடுக்க வந்திருக்கிறீர்கள் என மரியாதை குறைவாகவும் ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு ஆதரவாகவும் செயல்படும் tirunelveli மாநகர மேலப்பாளையம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் விஜி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், இரவு நேரங்களில் கஞ்சா மது போதையில் தெருக்களில் சுற்றித் திரியும் ரவுடி கும்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் tirunelveli மாவட்ட ஆட்சியரை melakaunkulam பொதுமக்கள் சந்தித்து இன்று மனு அளித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். tirunelveli மாவட்டம் melakaunkulam, அங்கு தேவர் சமுதாயம் 500 குடும்பங்கள் இருக்குது, பட்டியலின சமுதாயம் 60 குடும்பங்கள் இருக்குது. இதுவரை அங்கு இரு சமுதாயமும் இணக்கமாக நண்பனாகத்தான் அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பட்டியலின சமுதாயம் பொங்கல் வருஷ வருஷம் பொங்கல் விழா என்ற அந்த விழாக்களில் பொங்கல் விழாவுக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம் என்ற ஒரு இதை பெர்மிஷன் வாங்கி கொண்டு அங்கு சிறுவர்களுக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பெர்மிஷனை வாங்கி அங்கு கஞ்சா போதையிலும் மது போதையிலும் அங்கு குடித்துட்டு கூத்தாடி கொண்டு இருக்கக்கூடிய செயல்தான் 2 வருடமாக அந்த விளையாட்டு போட்டியில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் இது சம்பந்தமாக தேவர் சமுதாய வீட்டுக்குள் சாணியை கூட வீசியிருக்காங்க. இது சம்பந்தமாக தேவர் சமுதாயம் உறவுகள் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் இதுவரைக்கும் அந்த நபரை கண்டுபிடிக்கலை. அங்கு இந்த மாதிரி அசம்பாவிதம் செயல்படாமல் இருக்க எங்கள் சமுதாயம் சொல்லி தூண்டியதால் அங்கு சிசிடிவி கேமராவும் வைக்கப்பட்டது. ஆனால் அங்கு பட்டியலின சமுதாயம் கஞ்சா அடித்து விட்டு குடித்து விட்டு கூத்தாடக்கூடிய இடத்தில் அங்கு சிசிடிவி கேமரா இருக்கு என்பதற்காக அந்த சிசிடிவி கேமரா ஒயரையே அருவாளை கொண்டு வெட்டி இன்று அந்த சிசிடிவி கேமரா செயல்படாமல் செய்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் மேலப்பாளையம் காவல்துறை அந்த பட்டியல் சமுதாயம் அந்த தவறு பண்ணக்கூடியவங்க மேல இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அது போக போன வருடம் விளையாட்டு போட்டி என்ற போர்வையில் இரவு 10 மணிக்கு மேல அவங்க கஞ்சா போதையிலும் மது போதையிலும் குடிச்சிட்டு கூத்தாடி இருக்காங்க. அதே போல் அது சம்பந்தமா கருங்குளம் உறவுகள் 100க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் பெரிய லெவலில் ஒன்றும் அதை கேஸை எடுக்காம சத்தம் போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. போன மாதிரியும் இந்த திருப்பும் அவங்க 10 மணிக்கு மேலே அவங்க குடிச்சிட்டு மது போதையில் கஞ்சா போதையில் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வருடம் கருங்குளம் உறவுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, லேடிஸு நாச்சியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மேலப்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் விஜி அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த திருப்பும் போன திருப்பு செயல்பட்ட மாதிரி பிரச்சனை வராமல் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜி அவர்களிடம் மனு கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல மேலப்பாளையம் ஆய்வாளர் விஜி அவர்கள். ஆகையால் இந்த வருஷமும் அங்கு அதே செயலை தான் செஞ்சிருக்காங்க. கஞ்சா போதையிலும் மது போதையிலும் குடிச்சிட்டு கூத்தாடி இருக்காங்க. அதுக்குரிய வீடியோ ஃபுட்டேஜுகளும் சில சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜுகளும் நம்ம உறவுகள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு இரு சமுதாயத்துக்கும் பிரச்சனை வராமல் அதை தடுக்கக்கூடிய செயலில் ஈடுபட அங்கே மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜி அவர்கள் எந்த செயலையும் செய்யலை. அந்த பிரச்சனையை கையாண்டு அதை சரி பண்ணி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்க செயல்படலை. மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜய் அவர்கள் சரியாக அவங்க செயல்பட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. போன திருப்பு மாதிரி இந்த திருப்பும் வந்திருக்காரு. ஆனால் அவங்க சரியாக அதை கையாளலை. இப்படி கையாளாகாத இந்த மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜயை வந்து நீங்கள் இடமாற்றம் செய்யணும்.
போன வருஷம் இந்த ஜாதி பாட்டு இதெல்லாம் போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணனால இந்த வருஷம் எங்கள் பொம்பளைங்களுக்கு பூராமே ஒரு மனு மாதிரி எழுதி ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் நீங்கள் அவங்க ஜாதி பாட்டெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, நீங்கள் என்ன அவ்வளோ அந்த அவங்களை தீண்டத்தகாத நினைக்கல, நாங்கள் தீண்டத்தகாத நினைக்கல, அவங்க சாமி பாட்டு போடட்டும், சினிமா பாட்டு போடட்டும், அழகாக விளையாட்டு போட்டு என்னன்னாலும் நடக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கு தப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட பாட்டை எங்களை மாக்க திரும்ப திரும்ப போட்டு எங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்க, சவுண்டெல்லாம் குறைச்சி வச்சு அவங்கள என்ன என்ன விளையாட்டாலும் பண்ணிவிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுதோம். ஏன் அவங்க பாட்டை நீங்கள் கேட்க முடியல வைக்க முடியலன்னு சொல்லி உதாசீனப்படுத்தி அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை, அவங்கள ஒன்றும் சொல்லவும் இல்லை வைக்கவும் இல்லை. நாங்கள் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் போட்டு சொல்லுவோம், அவங்களும் வந்து லேசாக சுற்றி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒரு 10-20 பேர் எங்கள் இப்போ 14ஆம் தேதி நைட்டு ஒரு 8 மணிக்கு எங்கள் தெருக்குள்ளே ஒரு 10 அன்னைக்கு இளையராஜா கச்சேரி எல்லாருமே அங்கே பக்கம் போயிட்டாங்க. பொம்பளைகள் தான் தெருவில் இருக்குது. 20 பேர் தெருக்குள்ளே வந்து ஜாதி பாட்டை போட்டுக்கிட்டு காப்பு காப்புன்னு திரைச்சிக்கிட்டு இது போயிட்டாங்க. இதே மாதிரி நாங்கள் எங்கள் தரப்புல இருந்து 10-30 பேர் அவங்க தெருக்குள்ளே போயிட்டு வந்தால் போலீஸ் எங்களை வச்சு பார்ப்பாங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? இதுக்கு தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இதில் வந்து இந்த 4 பேர் தான் எங்கள் ஊருக்காரனும், அந்த வந்ததில் 20 பேரில் 4 பேர் தான் எங்கள் ஊருக்காரனும், மீதி உள்ளவங்க பூரா வெளியூர்காரனும். எந்த ஊருக்காரனும் எங்களுக்கே தெரியல. அவங்கெல்லாம் வந்து எங்கள் தெருக்குள்ளே வரணும்னு அவசியமே கிடையாது, வந்துட்டு போகிறாங்க. அப்போ இது வந்து இந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த அம்மாட்ட போய் அடுத்த நாள் நாங்கள் போய் சொன்னோம் அப்படின்னா ஏன் அந்த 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 தெருக்காரங்க உங்கள் தெருவழி வந்து அவங்க தெருவில் தேஞ்சா போவோம் இப்படி தான் கேட்பாங்க. ஆனால் நாங்கள் அவங்ககிட்ட சொல்லலை, நேராக ஐயாட்ட வந்து மனு கொடுப்போம்ட்டு நாங்கள் வாங்க வந்திருக்கோம். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. இதுதான். நன்றி.
அவங்க நாங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது உங்கள் ஊரில் ஆம்பளைலே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொம்பளை போனால் தானே அங்கே வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அவங்க பாட்டை இனிமையாக கேளுங்கங்க. இனிமையாக கேட்கறதுக்கு அந்த பாட்டு போடுறாங்க அவங்க. ஒரு பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் தூங்க முடியல. நைட்டு 11 மணி வரைக்கும் இந்த பாட்டு தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட்ட பாட்டே திரும்பி திரும்பி போட்டுகிட்டே இருந்தால் எத்தனை மணி நேரம் கேட்டுட்டு இருக்க முடியும்? இதை சொல்லி தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். நீங்கள் உங்கள் ஜாதி பாட்டை இனிமையாக தானே கேட்கீங்க, அந்த மாதிரி அந்த பாட்டை கேளுங்கன்னு சொல்லி எங்களை கம்ப்ளைண்ட்டே வாங்கலை அவங்க.
அனுப்பி விட்டுட்டாங்க. நாங்கள் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறோன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் தான் சொல்லணும் எப்படினாலும்.